என்னப்பாச்சு? என்னாச்சு?
ஆட்டோ
ஆட்டோ.
சீக்கிரம் சீக்கிரம்
சீக்கிரம்
சீக்கிரம் ஆஸ்பத்திரி பாப்பா.
கொஞ்சம் சீக்கிரம் போப்பா.
பாத்து பாப்பா, ஏப்பா சீக்கிரம் பாப்பா.
அப்சர்வேஷன்ல எல்லாம் நார்மலாக தான் இருக்கீங்க. அப்நார்மலாக எதுவுமே இல்லை. ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் என்ன ஏதுன்னு தெரியும். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மயக்கடைஞ்சு விழுந்திருக்கீங்களா?
இல்லை டாக்டர், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
என்ன பேசுறீங்க? நடு ரோட்டில் மயங்கி விழுந்து ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் கொண்டு வந்து அட்மிட் பண்ணார். பல்ஸ் ரேட், பிபி ரெண்டுமே லோவாக இருந்தது. பிரீத்திங் ப்ராப்ளம் வேறு இருந்தது. உங்களை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணணும் மேடம்.
வேண்டாம் டாக்டர், எனக்கு ட்ரீட்மெண்ட்டு, மெடிசன்ஸ் எதுவும் வேண்டாம், ப்ளீஸ்.
என்ன பேசுறீங்க நீங்கள்? எந்த டெஸ்ட்டும் வேண்டாங்கிறீங்க, ட்ரீட்மெண்ட்டும் வேண்டாங்கிறீங்க. இதுக்கு முன்னாடி எந்த டாக்டர்கிட்ட பார்த்தீங்க?
டாக்டர், நான் ஒரு சிங்கப்பூர் சிட்டிசன். என்னோட டாக்டர் அங்கே தான் இருக்காரு.
அவரோட மொபைல் நம்பர் கொடுங்க, அவர்கிட்ட நான் பேசி பார்க்குறேன்.
இல்லை இல்லை, வேண்டாம் ப்ளீஸ் டாக்டர். நான் இப்போ எதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுற நிலைமையில இல்லை.
It's okay, அப்போ நீங்கள் கிளம்பலாம்.
ஓகே டாக்டர், எவ்வளோ பில்லு, ஹாஸ்பிட்டல் சார்ஜஸ் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கள், நான் பே பண்ணிட்டு கிளம்புறேன்.
நோ நோ, நீங்கள் எதையுமே சொல்ல மறுக்கிறீங்க. ட்ரீட்மெண்ட் டெஸ்ட் எதுவுமே வேண்டாங்கிறீங்க. எனக்கு உங்கள் பணம் தேவையில்லை, நீங்கள் போகலாம்.
டாக்டர்
ப்ளீஸ் நீங்கள் போகலாம். ப்ளீஸ் நீங்கள் போங்க.
thank you doctor.
நர்ஸ்.
டாக்டர்.
இப்போ போகிறாங்கல்ல, அவங்களோட டிஸ்சார்ஜ் சம்மரியை கொடுத்து அனுப்புங்க.
Okay doctor.
என்ன பொண்ணு இது, பெக்குலியர் கேஸாக இருக்கே. இப்படி ஒரு பேஷண்ட்டை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
Excuse me madam.
ம்,
Madam, உங்க டிஸ்சார்ஜ் சம்மரி வாங்கிட்டு போங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே.
ம், இந்தாங்க madam.
Ah, thank you.
ம்
Location okay sir?
எனக்கு ஓகே, நல்லா இருக்கு.
அப்போ நான் போய் ஷூட்டிங் டேட்ஸு அப்புறம் ரேட்டு இதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டு வந்துட்டுமா?
பேசுறீங்களே?
Okay sir.
சரி. பூஜா,
பரத், நீங்க?
பூஜா, நீங்க இங்கே எங்க ஹாஸ்பிட்டல்ல என்னாச்சு? உடம்புக்கு ஏதாவதா? என்ன அப்ப இங்க என்ன பண்றீங்க?
இல்ல, எனக்கு ஒன்றும் இல்லை. நம்ம முதியோர் இல்லத்துல இருந்து ஒரு பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, இங்க அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதான்.
முதியோர் இல்ல உங்களை விட மாட்டேங்குது, நல்லா பிடிச்சிட்டு இருக்கா?
இல்ல, நான் தான் அதை விட மாட்டேங்கிறேன். நீங்க என்ன இங்க?
நான் இங்க ஷூட்டிங் லொகேஷன் பார்க்க வந்திருக்கேன். நானும் மாது சார் தான் வந்திருக்கோம். அவர் ஆஃபீஸ் போயிருக்காரு.
ஓ, சரி, அப்போ நான் கிளம்புறேன்.
இருங்க, கம்பெனிக்கார் வெளில தான் நிற்குது, நான் உங்களை ட்ரா பண்ண சொல்றேன்.
நோ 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 ப்ராப்ளம், நானே போயிடுறேன். It's all right.
Pooja, are you sure? Are you okay? உங்களை பார்த்தா ஒரு மாதிரியா.
இல்லை இல்லை, I am perfectly all right. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன்.
பார்த்தா ரொம்ப டயர்டா ஏதோ பெட்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போற மாதிரி இருக்காங்க. ஆனா கேட்டா ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாங்க. நர்ஸ், இப்போ ஒருத்தங்க இங்கேருந்து போனாங்களே, ஒரு லேடி, அவங்க இங்க டிஸ்சார்ஜ் ஆகி போறாங்களா இல்ல விசிட்டரா வந்தாங்களா கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ம் சார், இப்படி மொட்டையா ஒரு லேடி போனாங்களேன்னு கேட்டா யாருன்னு எப்படி சார் ஐடென்டிஃபை பண்ண முடியும்? அப்படியே தெரிஞ்சாலும் அவங்க ஒரு பேஷண்ட்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் சொல்ல மாட்டோம். வெளியில யார்கிட்டயுமே டீட்டெயில்ஸ் சொல்லக்கூடாதுன்னு இந்த ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ். எப்படி சார் சொல்றது?
சாரி.
சார், உங்களுக்கு என்ன விஷயம் தெரியணும்? இப்போ உங்க கூட ஒரு பொண்ணு பேசிட்டு போச்சு, அந்த பொண்ணை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே?
ஆமாங்க, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அந்த பொண்ணு ரோட்ல மயங்கி விழுந்திருக்கு. ஒரு ஆட்டோ டிரைவர் தான் கொண்டாந்து சேர்த்தான். நான் தான் ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சு தள்ளிட்டு போனேன். கொஞ்சம் பேட் கண்டிஷனாக தான் இருந்தது. ஆனால் டாக்டர் உயிரை காப்பாத்திட்டாரு. அவங்களுக்கு என்ன ஏதுன்னு விசாரிக்கலான்னு அந்த பொண்ணுகிட்ட கேட்டாரு. ஆனால் அந்த பொண்ணு எந்த டீட்டெயிலுமே சொல்லலை. எஸ்கேப் ஆகிறதுலே குறியா இருந்தது. டாக்டர் எவ்வளோ சொல்லி கேட்காம அந்த பொண்ணு கிளம்பி போயிடுச்சு. இதான் சார் நடந்தது. சார், இவ்வளோ சொல்லியிருக்கிறேன், ஏதாவது பார்த்து பண்ணுங்க சார்.
Thanks.
வரேன் சார்.
உமா, உங்களை பார்க்கறதுக்காக தான் வீட்டுக்கு போயிருந்தேன். நீங்கள் கோயிலுக்கு போயிருந்தா சொன்னாங்க, அதான் இங்கே வந்தேன்.
உங்க பிஸி ஷெட்யூல்ல என்ன பார்க்கறதுக்குலாம் உங்களுக்கு டைம் இருக்கா?
என்னங்க எப்படி பேசுறீங்க? நான் என்ன எப்போ பார்த்தாலும் வேலை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு மிஷினா? நானும் ரத்தமும் சதையும் எல்லா உணர்வுகளும் இருக்கிற சாதாரண மனுஷன்தான். சில முக்கியமான விஷயங்களை நெருக்கமானவங்க கிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணாதா?
அப்போ நான் உங்களுக்கு நெருக்கமானவளா?
என்ன இப்படி கேட்டீங்க? நீங்க எனக்கு நெருக்கமானவங்க தான், அதுல என்ன சந்தேகம்?
சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
உமா, நான் வந்து லொகேஷன் பார்க்கறதுக்காக ஜிஆர் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அங்க பூஜா எதுக்காக இந்த விஷயத்தை நம்ம கிட்ட இருந்து மறைக்கணும்?
என்னமோ சொல்வீங்கன்னு நினைச்சேன், என்னமோ சொல்றீங்க. எப்போ பார்த்தாலும் வாய் திறந்து தான் பேசுறீங்க, எப்போ மனசு திறந்து பேசுவீங்களோ?
என்ன உமா ஏதோ யோசிக்கிறீங்க? நீங்க யோசிக்கிறத பார்த்தா உங்களுக்கு இந்த விஷயம் ஏற்கனவே தெரியுமா?
இல்லை இல்லை, சில டாக்டருங்க மாதிரி ஓவர் இமேஜினேஷன்ல பேசுறீங்க.
என்னங்க இப்படி பேசுறீங்க?
பரத், பூஜாக்கு மெமரி லாஸ், மென்டல் டிப்ரெஷன் ரெண்டுமே இருக்குன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, நாங்கள் சிங்கப்பூர்ல கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கும்போது கூட இந்த மாதிரி ஒரு வாட்டி பூஜா மயங்கி விழுந்தாங்க. கேட்டு நானே பயந்துட்டேன். ஆனால் டாக்டர் கிட்ட கேட்டப்போ சாதாரண கிடினஸ்ல வந்த மயக்கம் தானே சொன்னாரு. அது மாதிரி இது சாதாரண மயக்கமா இருக்கலாம் இல்லையா?
சரி உமா, சாதாரணமாவே இருக்கட்டும். அதை நம்ம கிட்ட சொல்லிருக்கலாம் இல்லையா? எதுக்கு மறைக்கணும்?
உங்களை வீணா டென்ஷன் பண்ண வேணான்னு மறைச்சிருக்கலாம்.
மறைச்சதுனால தாங்க டென்ஷன். சொல்லியிருந்தா டென்ஷனே கிடையாது.
சரி, நீங்க கவலைப்படாதீங்க, நான் பூஜா கிட்ட பேசுறேன். நீங்க முதல்ல உங்க பட வேலையை பாருங்க, சரிங்களா?
சரி,
இந்தாங்க விபூதி வச்சுக்கோங்க.
நான் வெளியில அலைஞ்சிட்டு அப்படியே வந்திருக்கேன், இன்னும் குளிக்க கூட இல்லை. நீங்களே வச்சு விட்ருங்களேன்.
Thanks, வரேன்.
எதுக்கு? அதுவே இத்தனோண்டு தான் இருக்கு, நீங்களே வச்சுக்குங்க. வச்சுக்குங்க உமா.
நீங்க ஜிஆர் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா?
ஆமா போயிருந்தேன். எங்க ஆசிரமத்துல இருந்து ஒருத்தங்களை அங்கே அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அதான் அவங்கள பார்க்கறதுக்காக போனேன்.
ஏன் பூஜா போய் சொல்றீங்க?
இல்லை உமா, நான்
ஹாஸ்பிட்டல்ல பரத் உங்களை பார்த்துருக்காரு. பதறி போய் என்ன ஏதுன்னு கேட்டப்போ இதே போய் தான் சொல்லியிருக்கீங்க. ஆனா நீங்க போனதுக்கு அப்புறம் அங்க இருந்த நர்ஸ் கிட்ட விசாரிச்சிருக்காரு. நர்ஸ் எதுவும் சொல்லல. ஆனா அங்க இருந்த வார்ட் பாய் சொல்லிட்டாரு. நீங்க ரோட்ல மயக்கம் போட்டு விழுந்தது, ஆட்டோ டிரைவர் உங்களை தூக்கிட்டு போனப்போ நீங்க மூச்சு திணற கஷ்டப்பட்டது, பிபி பல்ஸ் எல்லாமே லோவா இருந்திருக்கு. எல்லாத்தையும் வார்ட் பாய் சொல்லிட்டாரு. ஆக்சுவலா உங்க ஹெல்த்துக்கு என்ன ப்ராப்ளம்?
உமா, நீங்க பயப்படுற அளவுக்கு பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது ஒண்ணுமே இல்லை. நான் வெயில்ல நடந்து போயிட்டு இருந்தேன். கையில கொடையும் இருக்கல. அப்புறம் மழைக்கு அப்புறமா வர வெயிலுங்கிறதுனால ரொம்ப சுள்ளுன்னு அடிச்சது. குடிக்க தண்ணியும் இல்லாததுனால தொண்டையெல்லாம் வறண்டு போய் டக்குன்னு மயக்கம் அடிச்சு கீழே விழுந்துட்டேன்.